Child sex offender Jeffrey Epstein தொடர்பான வழக்குகளில் அமெரிக்க நீதிமன்ற உத்தரவின் பேரில் பல ஆயிரக்கணக்கான ஆவணங்கள் பொதுமக்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கு. இவைதான் Epstein Files என்று தற்போது பெரிய அளவில் உலகம் முழுவதும் பேசப்படுது. யார் யாரெல்லாம் இளைஞர்கள் ரோல் மாடல்களாக பார்த்தார்களோ அவர்கள் எல்லாம் இந்த ஆவணத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறார்கள். Court documents, deposition, flight logs, contact reference போன்றவற்றை அடிப்படையாக வைத்தே இந்த கோப்புக்கான எவிடன்ஸ்கள் திரட்டப்பட்டிருக்கு. இந்த ஆவணங்களில் முன்னாள் அமெரிக்க அதிபர் BillClinton, டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பிரிட்டிஷ் ரோயல் குடும்பத்தைச் சேர்ந்த Prince Andrew ஆகியோரின் பெயர்கள் கூட குறிப்பிடப்பட்டிருக்கு. தொழிலதிபர்களான பில் கேட்ஸ், எலான் மஸ்க் இந்த பெயர்கள் தொடர்புகள் அல்லது சந்திப்புகள் குறித்த ஆவணங்களில் மட்டும் காணப்படுகின்றன. உலக புகழ்பெற்ற British super model NaomiCampbell பேர் கூட சோசியல் அசோசியேஷனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. உலகிலேயே அதிகம் அறியப்பட்ட மேஜிக் கலைஞர்களில் ஒருவராக கருதப்படுகின்ற டேவிட் கேம்பர்ஃபீல்ட் பேர் கூட இடம்பெற்றிருக்கு. இந்த எப்ஸ்டீன் ஃபைலில் பேர் வந்த பலர் மீது இதுவரை எந்த குற்றவியல் வழக்கும் அல்லது தண்டனையும் அமெரிக்க அரசு பதிவு செய்யப்படவில்லை என்பதுதான் முக்கிய விஷயம். டிரான்ஸ்பரன்சி காரணமாக நீதிமன்றம் இந்த ஆவணங்களை வெளியிட உத்தரவிட்டிருந்தது. நேரடியாக சொல்ல போனால் அறிவியல் அறிஞர் Stephen Hawking எதிராக எந்த குற்றச்சாட்டும் வழக்கும் தண்டனையும் இல்லை. ஆனால் Epstein ஃபைல் அவருடைய பேர் ஏன் வருகின்றது என்பதுதான் பலருக்கு குழப்பம். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு Jeffrey Epstein நிதி அளித்ததாக கூறப்படும் யுஎஸ் வேர்ஜின் ஐலாண்டில் நடந்த ஒரு அறிவியல் மாநாட்டில் Stephen Hawking கலந்து கொண்டார். அந்த பயணம் தொடர்பாக Epstein பிரைவேட் ஜெட் பிளைட் லாக்கில் ஹாக்கிங் பேர் மென்ஷனாக உள்ளது. Epstein Files என்பது உண்மைகளை வெளிப்படுத்தும் ஆவணங்கள். ஆனால் பேர் இடம்பெற்றது மட்டும்தானே தவிர குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் Jeffrey Epstein வழக்கு உலகத்தை அதிர வைத்தது. ஆனால் அந்த வழக்கில் உண்மையில் தண்டனை பெற்ற ஒரே நபர் ghislaine maxwell மட்டும்தான். Ghislaine Maxwell British சமூகவாதியும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய நெருங்கிய நண்பரும் நீண்டகால அசோசியேட்டரும் கூட. பல வருடங்களாக Epstein வாழ்க்கை தொடர்புகள், சமூக வட்டத்தை நிர்வகித்தவர் இந்த மேக்ஸ்வெல். அமெரிக்க அரசு மேக்ஸ்வெல் மீது மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தது.
குறைந்த வயதுடைய சிறுமிகளை எப்ஸ்டீனுக்கு அறிமுகப்படுத்தி அவர்களை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்த உதவியதாக குற்றம் சாட்டியிருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நீதிமன்றம் மேக்ஸ்வெல்லை குற்றவாளி என அறிவித்திருந்தது. அதன் பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியன்று அமெரிக்க நீதிமன்றம் அவளுக்கு இருபது வருடம் சிறை தண்டனையும் வழங்கியிருந்தது. Epstein Files பல பெரிய பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இதுவரை குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்ற ஒரே ஒரு நபர் Ghislaine Maxwell. பெயர் குறிப்பிடப்படுவது மற்றும் குற்றம் நிரூபிக்கப்படுவது இரண்டும் வேறு வேறு என்பதை மேக்ஸ்வெல்லினுடைய கேஸ் காட்டுகின்றது. அடுத்த காணொளிக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. And this is Gajana Chandbose.